ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் சுவிட்சிங் போர்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மேக்ஸிமம் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்புக்கு யூஸ் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பதினெட்டு பின்னு சுவிட்சு ப்ளஸ் வந்து இந்த ஒரு பன்னெண்டு பின்னு சுவிட்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆறு பின் சுவிட்சு வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் இதில் நம்மளுக்கு நிறைய பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, நம்ம புதுசாக இந்த சுவிட்சை வாங்கி நம்ம போடுவோம், சுவிட்சு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே லைன் அடிச்சிருவோம். அதாவது பதினெட்டு பின்னு சுவிட்சில் எல்லாத்தையுமே நம்ம லைன் அடிச்சிருவோம். அடிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு லைன் வந்து பட் பார்த்திங்கன்னா காண்டாக்ட் ஆகாமலே இருக்கும். அப்போ காண்டாக்ட் ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சரியாக வேலை செய்யாது. இன்னொரு ஒரு சிலர் பேர் என்ன எனக்கு கேட்பாங்க அப்படின்னா, நான் வந்து பதினெட்டு பின் சுவிட்ச் லைன்லாம் அடிச்சிட்டேங்க, அடித்ததுக்கப்புறம் செக் பண்ணும்போது எனக்கு வந்து சரௌண்டில் எனக்கு வாய்ஸ் வருதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது வந்து நீங்கள் இன்புட் லைன் கரெக்டாக போதான்னு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்புட் லைன் கரெக்டாக போகல அப்படின்னா உங்களுக்கு வந்து சரௌண்டில் வாய்ஸ் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறேன். அது எதனால் அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, அதாவது இது ஒரு சுவிட்சு பாருங்கள், இது வந்து ஒரு சிக்ஸ் பின் சுவிட்சு. இந்த சிக்ஸ் பின் சுவிட்சுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா, நல்லா பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு உள்ளே ப்ரெஸ் பண்ணும்போது சென்டர் லைனும் பேக் சைடும் கனெக்ட் ஆகும். வெளியில் எடுத்து விடும்போது பார்த்தீங்கன்னா சென்டர் லைனும் ஃப்ரண்ட் லைனும் கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி தான் அந்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆப்ரேட் ஆகுது. இதை உள்ளே பார்த்திங்க அப்படின்னா இந்த சின்னதாக பாருங்கள் ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தகடு மாதிரி இருக்கும். இது ஒராசும் போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ளே வெளியே வேலை செய்யும். ஓகேங்களா? அப்படி நம்மளுக்கு ஒராசும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு லைன் காண்டாக்ட் ஆகலை, ஏதாவது இது வந்து ஒரு லெஃப்ட் சேனல், இது ஒரு ரைட் சேனல் வச்சுக்கிங்க, ஏதாவது ஒரு சேனல் வேலை செய்யலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ சிக்னல் வராது. இல்லைனா லூஸ் கனெக்ஷனாக இல்லை அப்படின்னா சரசரன்னு ஏதாவது ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். இப்போ நார்மல் கேபினெட்டில் நம்ம பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த சுவிட்சு போயிடுச்சுன்னா ஃப்ரண்ட்டு இந்த ஸ்டீலில் இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டு நாம் அந்த சுவிட்சு கூட மாற்றிடலான்னு வச்சுக்கிங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி ஒரு பதினெட்டு பின்னில் சுவிட்சில் வந்து நம்ம சால்ட்ரிங் வைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். வேலை செய்யும் போது ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேபினெட்டோ இதெல்லாம் கழட்டிட்டு பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அடுத்தது இப்போ நம்ம ஒரு அக்ரிலிக் பேனலே போடுறோம்னு வச்சுக்கிங்க. அக்ரிலிக் பேனலையும் போட்டு நம்மலாம் ஒட்டிடுவோம். பேனல்லாம் கழட்ட முடியாது, ஸ்க்ரூ போட்டுருவோம், ஒட்டிடுவோம். அப்பயும் நம்மளுக்கு இது வேலை செய்யலைன்னா ரொம்ப சிரமமாயிரும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சிங் போர்டு தனியாக வருது, அதெல்லாம் வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. நானும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போது அது வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே நாமளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே டாட் பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூணு ரிலே எடுத்து நானே ரெடி பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு வீடியோ தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் தான் வந்து அது எப்படி வேலை செய்யுது நீங்களே முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே இருக்காது. நீங்களாக அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் வந்து விளக்கமாக நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரிலே. அதாவது இந்த ரிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து இந்த சிக்ஸ் பின் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த ஒரு சிங்கிள் ரிலேவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆப்ரேட் ஆகும். அதாவது இது வந்து நம்ம கையில் நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த சுவிட்சு வந்து கான்டாக்ட் ஆகிறதுக்கு உள்ள அழுத்தம்னா பேக் சைடில் வேலை செய்யும், வெளியே எடுத்து விட்டால் ஃப்ரண்ட் சைடில் வேலை செய்யும். நம்ம வந்து கையில் ப்ரெஸ் பண்ணுறோம். சேம் கான்செப்ட் தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வோல்ட்டு மூலிமா நம்ம ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வோல்ட்டு டுவெல் வோல்ட் ரிலே. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலே வந்து பார்த்திங்கன்னா நான் காட்டுறேங்க. இது வந்து டுவெல் வோல்ட் ரிலே, உங்களுக்கு பார்க்கும்போது தெளிவாக தெரியும். இது வந்து twelve volt relay, twenty four வோல்ட்லேயும் இந்த ரிலே இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா இதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல் வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகுது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து வோல்ட்டு இதில் நீங்கள் கொடுக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா, அதாவது எங் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் மென்ஷன்லாம் கிடையாது, நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இதை வோல்ட்டு கொடுத்தோடனே பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிலே வந்து ஆன் ஆகும். அதாவது இது ஒரு இன்புட் சோர்ஸு. இதில் இன்புட் ஆ இங்கே கொடுக்குறீங்க அப்படின்னா ரிலே ஆன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் கனெக்ட் ஆகும். ரிலே ஆஃபில் இருக்கும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் கனெக்ட் ஆகும். அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை நீங்கள் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கிங்க. வோல்ட்டு கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா வோல்ட்டு கொடுக்கும்போது இதுக்கு ஒரு வோல்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இதுவும் இதுவும் கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கிங்க. இதில் டுவெண்ட்டி ஃபோர் ரிலே ரிலே ரிலேவும் வருது, டுவெல் வோல்ட்டு வருது. அது உங்களுக்கு வந்து எது உங்களுக்கு பெட்டராக இருக்குமோ, எனக்கு தெரிஞ்சு டுவெல் வோல்ட் ரிலே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் இது ஒரு பதினெட்டு பின் சுவிட்சுக்கு மூணு ரிலே நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு சிங்கிள் ரிலேவுக்கும் இந்த சிக்ஸ் பின் சுவிட்சுக்கும் இது இதை வந்து நம்ம வந்து பதினெட்டு பின் சுவிட்சுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு மூணு ரிலே வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டாட் பிசிபியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட்டு நீங்கள் வந்து கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சால்ட்ரிங் வச்சுருங்க. நான் பாருங்கள் வோல்ட்டு பாருங்கள் கொடுக்கறதுக்காக இப்போ இதில் ஒரு வோல்ட்டு, இது ஒரு வோல்ட்டு நான் கொடுப்பேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் ஆம்ஸ் டயோடு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேரலாக கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வோல்ட்டு வந்து ஜம்ப் ஆகாது. ஓகேங்களா? நிறைய கான்செப்ட் இதில் இருக்குது. இந்த மாதிரி வந்து பேரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கணும். அதாவது இது மூலிமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஏசியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ரீட் ஆகும். இதை நான் பா பார்த்துருக்கேன். அதனால் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஆம்ஸ் டயோடு நீங்கள் நீங்கள் கம்பல்சரி யூஸ் பண்ணிடணும். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டுவெல் வோல்ட் ரிலே போட்டு இந்த ரிலே வந்து சாரி டுவெல் வோல்ட் ரெகுலேட்டர் ரிலேன்னு சொல்லிட்டேன், டுவெல் வோல்ட் ரெ ரெகுலேட்டர் போட்டு நீங்கள் இது மூலிமா இந்த இதை ஆன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ரிலே கான்டாக்ட் எப்படி ஆகும்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு இன்புட் சோர்ஸ் கொடுக்குன்னு வச்சுக்கிங்க. இது இன்புட் சோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபில் இருக்கும் பார்த்தீங்கன்னா இது இதுவும் கனெக்ட் ஆகும். ஆனில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் கனெக்ட் ஆகும். அவ்வளோதான். இது சிம்பிள் மெத்தட் தான். ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை வேலை செய்யணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து சால்டர் பண்ணிவிட்டு நீங்கள் டாட் பிசியில் இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்க. போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி மா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பர்கர் ஸ்டிக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டிக்கை எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஆறு சேனல், சரிங்களா? ஆறு சேனல் ப்ளஸ் கிரவுண்டு உங்களுக்கு இதில் ஆறு பின்னை நீங்கள் எடுத்து இதில் வந்து நீங்கள் ஏழு பின்னு கிரவுண்டோடு சேர்த்து அதில் சால்ட்ரிங் வச்சுருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் ஒரு ஆறு பின்னு கிரவுண்டோடு சேர்த்துனே ஏழு பின்னு. அதே மாதிரி இந்த சைடில் ஒரு ஏழு பின்னு நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் வந்து சால்ட்ரிங் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த சைடு இப்போ ஃப்ரண்ட் சைடு வச்சுக்கலாம். இந்த பக்கம் நீங்கள் டிவிடி இன்புட் கொடுக்குறீங்க, இந்த சைடு வந்து ப்ரொலாஜிக் போர்டோட இன்புட் கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஏழு பின்னு நீங்கள் சால்ட்ரிங் வச்சு இந்த ஏழு பின்னுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் மாஸ்டரில் அடிச்சிடுங்க. ஓகேங்களா? மாஸ்டரில் கொண்டு போய் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது மாஸ்டருக்கு அடிக்கிற லைன், அதாவது மேலே இருக்கிறதா மேலே கொண்டு போய் மாஸ்டர் அடிக்கிற லைன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சிம்பிள் தான். இதுக்கு பதிலாக நான் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் செய்யல பதிலாக நான் வந்து சுவிட்சிங் போர்டெலாம் இருக்குது கம்மி ரேட்லேயே, அதை நான் வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னா அது உங்களோட இஷ்டம். நீங்கள் தாராளமாக நீங்கள் அதை வாங்கி போட்டுக்கலாம். அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதை இதை யூஸ் பண்ணுறேன். நானும் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து இந்த ரிலேயில் ஆப்ரேட் ஆகிறதுக்கும் சுவிட்சிங் போர்டு மூலிமா ஆப்ரேட் ஆகிறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பின்னை கொண்டு போய் நீங்கள் மாஸ்டர் கொண்டு போய் கொடுத்துறீங்க. ஏதாவது இது வந்து காமன், இது மேலே இருக்கிறதெல்லாம் காமன். காமனை கொண்டு போய் நீங்கள் வந்து மாஸ்டர் கண்ட்ரோலுக்கு கொடுத்துறீங்க. மாஸ்டர் கண்ட்ரோலுக்கு போகிற மாதிரி இந்த பர்கர் ஸ்டிக்கில் கொடுத்துட்டு அடுத்தது அப்போ வந்து இந்த சோர்ஸும் இந்த சோர்ஸ்லாம் ஆஃபில் இருக்கும்போது இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை செய்யும். அப்போ இந்த சோர்ஸ்க்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சென்டர் பின் இருக்கிறது என்ன பண்ணுறீங்கன்னா கொண்டு போய் இந்த பக்கம் கொடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் ப்ரொலாஜிக்கோட இன்புட்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஆஃபில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரொலாஜிக் வந்து கனெக்ட் ஆகி வேலை செய்யும். அடுத்தது இந்த பக்கம் டிவிடி இன்புட் கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கிற சோர்ஸும் கனெக்ட் ஆகும். இப்படி கொடுத்துருங்க. அவ்வளோதான், சிம்பிள் மெத்தட் தான். இது வந்து டெக்னீஷியனுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும். இது சிம்பிள் மெத்தட் தான். பிகினர்ஸ் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டுட்டு இருந்தாங்க, என்னால் வீடியோ சரியாக போட முடியல. இது ஒன்லி இந்த பதினெட்டு பின் சுவிட்சுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். அடுத்தது ஆக்ஸ்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பிக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு அடிஷ்னல் ரிலே வந்து இதே கான்செப்ட் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் யூஸ் பண்ணி பிசிபி பெருசாக நீங்கள் போட்டு அதே கான்செப்ட் தான் நீங்கள் வந்து பவர் சப்ளை ப்ளஸ் ஆக்ஸ் லைனாக வேலை செய்கிற மாதிரி நீங்கள் லைன் அடிச்சுக்கணும். இப்போ இந்த பதினெட்டு பின்னுக்கு நம்ம அடிச்சிட்டோம், இதை மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஸுக்கு அப்புறம் வந்து யூஎஸ்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு சுவிட்சையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மெத்தட்லாம் நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணி அந்த லைன்லாம் மாற்றி அடித்து நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வேலை செய்கிறேன். இதுதான் சிம்பிளாக ஒரு மெத்தேடு. இது வந்து நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுவிட்சிங் போர்டில் அந்த மாதிரி தான் வரும். அதில் வந்து இது மாதிரி மெத்தட் தான் இருக்கும். அது ஐசியில் ஃபங்க்ஷன் ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ரிலேயில் ஃபங்க்ஷன் ஆகுறது. ரிலேயில் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் ஐசியில் ஃபங்க் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் பார்த்திங்கன்னா ஆடியோ லாஸஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி மெத்தட்லாம் நான் யூஸ் பண்ணுறேன். இது சிம்பிள் மெத்தட் தான். இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது, சரிங்களா? அவ்வளோதான் விஷயமா, இப்போ நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் அவ்வளோதான் விஷயமா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இது வந்து தான் பதினெட்டு பின் சுவிட்சு. இந்த பதினெட்டு பின் சுவிட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலேயில் வேலை செய்யுது. ஏன்னா சுவிட்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா குவாலிட்டியான சுவிட்செல்லாம் கிடைக்குதுங்க, ஓகேங்களா? ஒரு சுவிட்சு ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூறுரூபா ரேஞ்சில் சுவிட்செல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம மார்க்கெட்டில் யாரும் வாங்கி வைக்கிறதில்ல. ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் வாங்கி வைக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வருதுன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா சுவிட்செல்லாம் யாரும் வாங்கி போட மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி போடும் போது தான் லைஃப் வரும். நானும் நிறைய இடத்துல தொலைவு பார்க்குறேன், கிடைக்கிறதில்ல. அதை மீறி வாங்கினா நீங்கள் ஒரு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டு அந்த மாதிரி வாங்குங்க, அப்போ தான் நாங்கள் கொடுப்பேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்படியாச்சும் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறேன். பட் ஆனால் அந்த மாதிரி குவாலிட்டியான சுவிட்சு வரல, ஓகேங்களா? குவாலிட்டியான சுவிட்சு போடும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு லைஃப் கிடைக்கும். இந்த சுவிட்செலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு புது சுவிட்சிலே பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து இப்போ ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும். பட் ஆனால் அந்த காண்டாக்ட் ஆகிறது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த காண்டாக்ட் ஆகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு சரியாக தெரியாது. இதுதான் ஒரு முக்கியமான விஷயமே, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம டுவெல் வோல்ட்டு கொடுத்தும் ஆப்ரேட் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டர், ஓகேங்களா? அதாவது ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது சரியாக தெரியல, ஃபோன் ஜூம் பண்ணும்போது தெரிய மாட்டேங்குது. இந்த ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டர் மூலியமாகவும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபங்க்ஷன் படுத்தலாம். இந்த ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டர் மூலம் சுவிட்சிங் ஆகிறது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போட்டு பா பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஃபைவ் ஃபோர் செவன் சுவிட்சிங் டிரான்சிஸ்டர் அப்படின்னு போனால் ஒரு சின்ன சர்க்கியூட் வரும் உங்களுக்கு. அந்த சர்க்கியூட் மூலிமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ரிலே வந்து ஆப்ரேட் பண்ணலாம். அதை நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள், அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணது. இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா பேக் சைடில் இந்த மாதிரி தான் சால்ட்ரிங் வைக்கிற மாதிரி வரும். அதாவது இந்த ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டரில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சுவிட்சிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாகவும் ஸ்லோவாகவும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா இந்த சுவிட்சிங் ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்பீக்கரில் வந்து டப்புன்னு சவுண்டு வரும். அதுக்காக ஸ்லோவாக ஆகிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டர் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சிங் ஆகிற மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. அதாவது என்ன கேட்டால் ஒரு ஆடியோ லாஸஸ் இல்லாமல் ஒரு பெட்டராக எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சுவிட்சு குவாலிட்டியான சுவிட்சு, அப்படி இல்லை அப்படின்னா ரிலே இதில் எடுக்கலாம். அதாவது சுவிட்சிங் போர்ட்லேயும் நல்லா தான் இருக்கும், வேலை ஈஸியாக முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேலை ஈஸியாக முடிக்கணும், ரேட்டு கம்மியாக கொடுத்து கஸ்டமரை நம்ம பக்கம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்டு. அப்படிலாம் இருக்காதீங்க. அதாவது வந்து இந்த ஆடியோ ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெருசாக யாருமே சம்பாரிச்சிருக்க மாட்டாங்க, லாஸ் ஆகணும் தான் ஒழிய. இதில் புதுசாக வரீங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ட்ரை பண்ணுறீங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறது நான் தப்பு சொல்ல கிடையாது. வேறு ஒரு ஃபீல்டில் போய் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வருமானம் இருக்கும். இந்த ஆடியோ ஃபீல்டில் செஞ்சீங்க அப்படின்னா ஒன்றுமே வருமானம் இருக்காது. ஏன்னா நான் அப்போ வந்து தெரியாமல் வந்து விழுந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு எதுன்னு தெரியாமல் நான் வந்து இந்த கிணத்துக்குள்ளே வந்து தத்தளிச்சிட்டு இருக்கேன். இதுலேருந்து எப்படா மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஃபீல்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இது விடவும் முடியல, இதுலேருந்து வேறு எதுக்கும் மாறவும் முடியல. அதனால் வந்து என்னோடய அனுபவத்தில் நான் அடிப்பட்ட விஷயத்தில் நான் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் இருக்குது. புதுசாக நீங்கள் பிகினர்ஸ்லாம் நிறைய பேர் இந்த காலேஜ் படிக்கிற பசங்க, டுவெல்த்து படிக்கிற பசங்க இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க. நான் நிறைய பேர்த்துக்கு அட்வைஸ் தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா வேறு ஏதாவது ஜாபுக்கு, படித்த ஜாபுக்கு போங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஜாப் பண்ணுங்கள். இந்த ஆடியோ ஃபீல்டுங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அடிக்ட் ஆகிட்டிங்க அப்படின்னா இதுலேருந்து உங்களால் மேலேயே வர முடியாது. இது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன் நீ கூட இப்படி வேலை செய்கிறியே அப்படின்னு சொல்லலாம். எப்படா இதுலேருந்து ரிலீஃப் ஆகும்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா என்னால் வந்து இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை செய்ய முடியல, ஒர்க்கு டென்ஷன் ஆயிரும், எல்லாத்துட்டும் நம்ம பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா நடக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வரதை நான் தப்பு சொல்ல கிடையாது. நீங்கள் நல்லா படிச்சிருக்கு அப்படின்னா படித்து ஜாப்புக்கு போங்க, நல்லா வருமானம் வர மாதிரி ஒரு பிஸ்னஸ் எதாவது பாருங்கள். இதில் நீங்கள் வருமானத்தை எதிர்பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூயல் சப்ளைக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் சப்ளை போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட்டில் டூயல் சப்ளை. ஓகேங்களா? ஒரு சிலர் பேர் கேட்பாங்க, ப்ரோலாஜிக் போர்டு டுவெல் வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகுறது எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிள் தான், அதில் ஒன்றுமே இல்லை. அதில் இன்புட்டில் வந்து பவர் சப்ளைக்கு வந்து என்ன ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்காங்களோ பார்த்துட்டு நீங்கள் டுவெல் வோல்ட்டு அக்யூரேட்டாக கொடுக்குற மாதிரி இருந்தால் ரெசிஸ்டன்ஸ்லாம் கழட்டி எடுத்துகிட்டு நீங்கள் ரெகுலேட்டர் ஐசி போட்டு டேரெக்டாக கொடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோலாஜிக் போர்டு பிடி போர்டுலாம் வேலை செய்யணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. ஓகேங்களா? அதாவது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் தான். ஆனால் அது வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல, அவ்வளோதான் ஒழிய மற்றபடியெல்லாம் வந்து இதில் பெருசாக தெரியாது, தெரியறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே நீங்கள் ஊறிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் பார்ட் டைமாக பண்ணும்போது தான் அது உங்களுக்கு மைண்டு வேலை செய்யாது. ஏன்னா பார்ட் டைமாக பண்ணுறதுலும் ஒரு ஒரு சில ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதுவும் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதாவது ஒரு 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 நல்லதுக்கு யாராவது எடுத்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அது யாரும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த வலி, அந்த பிரச்சனை அவங்களுக்கு வரும்போது தான் அப்பயே அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரி நிறைய நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதாவது ஒரு பார்ட் டைம் ஒர்க்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு வேலை நீங்கள் வந்து ஒரு ஃபுல் டைம் வேலை நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கிங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் வேலை செய்யணும்னு வச்சுக்கிங்க. அந்த வேலையில் போய் நான் நல்லா வேலை செஞ்சிட்ருப்பேன். வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை தனியாக நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, இங்கே வந்து வேலை செய்வேன். இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, இந்த போர்டு ஏதோ ஒன்று வெடிச்சிருச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் அது மைண்டு ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா அங்கே தான் இருக்கும். அந்த வேலையில் போய் நம்ம ரெகுலராக வேலை செய்கிற வேலையில் போய் நம்மளால் அந்த முழு கவனத்தை அதை செலுத்த முடியாது. என்னவா இருக்கும், எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஒரு எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் வேலை இல்லை அந்த மாதிரி நான் வேலை செய்யணும்னு வச்சுக்கிங்க. சப்போஸ் இந்த ஒரு இந்த போர்டு சரிங்களா, இந்த போர்டு வந்து எனக்கு எரிஞ்சு போச்சு, வெடிச்சு போச்சு, இல்லை அந்த போர்டு ஒர்க் ஆகலை அப்படின்னு வச்சுக்கிங்க. நான் எடுத்துகிட்டு என் காசு செலவு பண்ணி நான் ரெடி பண்ணணும். இதுவே நான் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலை போனேன்னு வச்சுக்கிங்க, ஏதோ ஒரு ஷார்ட் ஆயிடுச்சு, இல்லை அது பைப்பு ஒட்டும் போது நான் மாற்றி ஒட்டிக்கிட்டேன், அது அந்த ஃபிட்டிங் வேஸ்ட் ஆகுதுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டு வேறு வாங்கி நான் ரெடி பண்ணிவிட்டு போயிடுவேன். வேலை செய்யும்போது தப்பாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் அது யாரோ அவங்ககிட்ட, சாரி பில்டிங் ஓனர் யாரோ அவங்ககிட்ட நான் பணத்தை வாங்கி போட்டு செஞ்சுட்டு போயிடுவேன். ஆனால் அந்த இடத்துல என் கை காசு நான் போட மாட்டேன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதை கம்ப்ளைண்ட் ஆனாலும் சரி, என்னோடய அமௌண்ட்டு தான் இங்கே நான் போட்டு வேலை செய்யணும். கஸ்டமர் கொடுக்கும்போது நான் கரெக்டாக செக் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நான் அதெல்லாம் நான் விட்டுட்டேன். ஏன்டா இந்த ஃபீல்டுக்கு வந்த மாதிரி நான் அதெல்லாம் ஃபீல் பண்ணுறேன், விட முடியல. கண்டிப்பாக அதாவது பண்ணால் பயங்கரமாக பண்ணணும், இல்லைனா பண்ணக்கூடாது. அதுதான் என்னோடய கான்செப்ட்டு. ஏதாவது ஒரு தொழிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவனம் செலுத்தி பயங்கரமாக பண்ணணும். நிறைய கான்செப்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சமான வேலை நீங்கள் செய்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு உதவுற மாதிரி இருக்கிற வேலையை செய்யுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்க்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்லாம் கூலி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த இந்த வேலையெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரரூபா கூலிலாம் கிடைக்காது. சரிங்களா? ஏதோ ஒரு லாஸ்னால் அது உங்கள் தலையில் தான் முடியும். ஒரு சிட்டால் கொத்தனாருக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மேசனுக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா வருது. ஒரு மாதம் கணக்கு போட்டுங்க, ஒரு நாளைக்கு ஆயிரரூவானா மாதம் முப்பது நாள் முப்பதாயிரரூவா. ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாள் நம்மளுக்கு வேலை இருக்காது. அப்பப்போ வேலை இருக்கும், இது அப்பப்போ வேலை இருக்காது. இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இந்த விளக்கம் நான் கொடுத்தது உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி தெளிவாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபீல்டில் இன்னும் நீங்கள் வந்து எஃபெக்ட் போடணும்னு அர்த்தம். ஏன்னா சிம்பிள் தான், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். அதை நீங்கள் புரிஞ்சிக்காமல் வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தெரியாது. இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன மெத்தட் புரிஞ்சிருக்கும். இது புரியலை அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் அந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் இன்னும் ஊறணும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.